ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக கிறிஸ்பியான ஒரு chicken roll recipe எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சாப்பரில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், அப்போ சீக்கிரமாக கட் ஆயிரும். இப்போ அது கூடவே ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள பச்சை மிளகும் சேர்த்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் நார்மலாக கட் பண்ணதாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வசங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகு ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டு. இப்போ இது கூடயே வெஜிடபிள்ஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் ஒரு பாதி முட்டைக்கோஸ், ஒரு மீடியம் சைஸில் உள்ள உருளைக்கிழங்கு, பாதி கேப்சிகம், ஒரு கேரட் வரைக்கும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் அதே சாப்பரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய வெஜிடபிள்ஸையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டு. போனதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸையும் சேர்த்துடலாம். நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சோம்ல அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதிலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சீக்கிரமாக நமக்கு வெந்துடும், இருக்கட்டு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வசங்கிருச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு chicken மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸில் உள்ள தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம chicken சேர்த்துடலாம். இப்போ சிக்கனை சேர்த்தலாம். இந்த சிக்கனை நான் லைட்டாக வேக வச்சு எடுத்துருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போது chicken எல்லாம் அந்த மசாலா எல்லாம் சிக்கனில் படுற மாதிரி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு தக்காளி சேர்த்துருக்கனால நான் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா நீங்கள் தக்காளி ரெண்டு வரைக்கும் சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால். இப்போ ஒரு மூடி வச்சு மூடி எடுத்தீங்கன்னா அவ்வளோதான், நம்மளுடைய ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டு கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய ஸ்டஃபிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே ஸ்டஃபிங்கில் நீங்கள் உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்த்து மசிச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்லெட் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரோல் தயார் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு ப்ரெட்டில் நாலு சைடையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா நைஸாக பரத்தி எடுத்துக்கோங்க. கட் பண்ண நாலு சைடையும் நீங்கள் தூர போட வேண்டாம், அதை நம்ம பிரெட் க்ரம்ஸாக ரெடி பண்ணிடலாம். இப்போ நைஸாக பரத்தி எடுத்துக்கோங்க ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய ப்ரெட்டை நல்லா நைஸாக பரத்தியாச்சு. இப்போ இதில் நம்ம ஸ்டஃப் வச்சிடலாம். ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்டஃபிங்கை வச்சுட்டு அடுத்த சைடில் முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டை இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு வரைக்கும் தண்ணியில் சேர்த்து சேர்த்துடலாம். இது இந்த ப்ரெட்டு பிய்யாமல் வர்றதுக்கு வேண்டி நம்ம ஒரு சைடு முட்டை இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கிறது. சேர்த்துட்டு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு ரெண்டு சைடையும் நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும் நம்ம எண்ணெயில் போடும்போது. இப்போ நம்மளுடைய ரோல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி உள்ள எல்லா ப்ரெட்டையும் நாலு சைடு கட் பண்ணி நல்லா அரைச்சி ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க, ரோல் பண்ணி. இது போலவே எல்லா ப்ரெட்டையும் நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஃப்ரை பண்ணிவிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், ஃப்ரீசரில். உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும்.
வச்சு நல்லா ஸ்டஃப் பண்ணி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நான் பாருங்கள், ரோல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் எக்கில் டிப் பண்ணி பிரெட் க்ரம் கோட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு எக்கை நல்லா பண்ணி வச்சுருக்கேன். எக்கை அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சோம்ல நாலு சைடையும், அதை நல்ல பிரெட் கிரம்ஸ் மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம கோட் பண்ணி எடுத்துடலாம். எல்லா சைடும் படம் மாதிரி நல்ல பிரெட் கிரம்ஸை நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரெட் கிரம்ஸில் பாருங்கள், எல்லாத்தையும் சூப்பராக கோட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம ரோல் பண்ணி வச்ச எல்லா பிரெட்டையும் கோட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை ஆயிலில் ஆயிலில் சேர்த்துடலாம். ஆயில் ரொம்ப மீடியம் ஹீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஹீட்டாக இருந்தால் கரைஞ்சிரும். அதனால் மீடியம் லெவலில் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றா நான் ரோல் பண்ணி வச்ச எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ரோல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். பாருங்க, நம்மளுடைய ரோல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க.